நீங்களே பாருங்கள் how scenic it is. செம்மையாக இருக்குது. It's very very nice and very very cool. My friends are that staying there. ஒரு ஸ்ட்ரே டாக் வந்து சத்தம் போடுது. I'm just enjoying it right now and I'm showing it to you people. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மேலே கொண்டு போகிறேன். அப்படியே நிலா வெளிச்சமும் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் நிலா வரும்னு நினைக்கிறேன். Probably yes. நிலா பார்த்துட்டீங்க. Very very scenic, very very scenic. So இது வந்து ஏதோ சின்ன ஹைலண்ட் மாதிரி தான் தெரியுது. பாருங்களேன், அந்த ஸ்டோன்ஸு எல்லாமே இருக்குது. You can see water hitting it. Looks very nice, very very scenic. So இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமாக இருக்குது. ஏதோ ஹைலேண்ட் மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் ஒரு எல்லாரும் தங்கி கேம்பிங் மாதிரி இருக்குது. Maybe I just zoom it for you people. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்களா, see how it is. அது ஒரு தீவு. Think people can come in. Yeah, சரி, ஓகேங்க. To walk in the beach. பாறையாக இருக்குங்க, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இறங்குறது. You can see. No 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 no. ஒரு புது ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு, அது என்னன்னு தெரில. So I'm going to walk. I'm just walking, just walking, walking, walking. My two friends are taking some pictures, beautiful pictures there. Kiran and Venkat. அவங்களோட தான் வந்தேன். இங்கே யாரோ ஒருத்தர் போய் கேம்பிங் பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணலாமான்னு தெரியல. Yes, somebody is doing a camping over here. சரி, எஸ், ஃப்ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க கூட. It's so beautiful, it's so beautiful. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் வேற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், அப்படி இருக்க ஒரு காடு மாதிரி இருக்குது. நான் அந்த பிளேஸை கண்டுபிடிச்சிட்டு I just அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பேர் என்ன பேர் என்ன பீச்சு வழுக்குதுங்க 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 வழுக்குதுங்க.
Big clams are there.